என்னங்க?
இவன் பேரு சாண்டி. இவன் 4-5 கேஸ்ல சம்பந்தப்பட்டிருக்கான். என் கையில சிக்கியும் தப்பிச்சிட்டான். திருடனுங்க அந்த வீட்டு மருமகளை கொன்னுட்டானுங்க. ஆக்சுவலா அன்னைக்கு என்ன நடந்ததுன்னா, அன்னைக்கு அந்த வீட்டு ஆளுங்க தான் மருமகளை மட்டும் விட்டுட்டு எல்லாரும் டெத்துக்கு போயிருக்காங்க. சத்யா கொடுத்த ரிப்போர்ட்டை வச்சு சந்தேகத்துல அந்த வீட்டு ஆளுங்களை விசாரிச்சேன். தான் மருமகளை கொல்ல அவங்களே பணம் கொடுத்து திருட்டு கும்பல் மாதிரி ஒரு கூலிப்படைய வர வச்சாங்கங்கிற அந்த உண்மை எனக்கு தெரிய வந்துச்சு. அந்த பொண்ணை கொன்னுட்டு தான் மகனுக்கு வேற பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிறது தான் அவங்க திட்டமே. ஆனா என்னோட என்கொயரியில அவங்க மாட்டிக்கிட்டாங்க. இப்போ மொத்த குடும்பமும் ஜெயில இருக்காங்க.
மேடம், அதெல்லாம் சரி, இப்போ எதுக்காக இந்த ஸ்டோரியெல்லாம் சொல்றீங்க?
அந்த கேஸ் மாதிரியே எங்கேயும் நடந்திருக்குமோன்னு ஒரு சந்தேகம்.
மேடம், எனக்கு தோணுது, சந்தேகமா இருக்கு, இப்படி எல்லாம் சொல்லி தயவு செஞ்சு எங்களை இன்சல்ட் பண்ணாதீங்க. ஜமீன் குடும்பங்கிறது ஒரு பாரம்பரியமான குடும்பம். எங்க வீட்டு ஆளுங்களை கொல்ல நாங்களே எதுக்கு கூலிப்படைய வர வைக்கணும்? இப்படிலாம் எதையாவது சொல்லி எங்க கிட்ட இல்லாத ஒரு உண்மைய உங்களால வர வைக்கவே முடியாது.
துர்காவோட அக்கா மாமாவை கொன்ன பாவிங்கடா நீங்க. உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? சி.
உங்க வீட்ல திருடனுங்க புகுந்துட்டாங்கன்னு எனக்கு தெரிய வந்தும் எனக்கு என்னன்னு போகாம ஒரு அக்கறையில உங்க வீட்டுக்கே வந்து விசாரிச்சுட்டு இருக்கேன். அத பெருசா நினைக்காம நான் ஏதோ உங்களை நேரடியா சந்தேகப்படுற மாதிரி என் மேல கோவப்படுறீங்க.
ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கோங்க, வந்தவனுங்க உங்களையே கொல்ல கூட வந்திருக்கலாம்ல. என்கொயரிக்கு நீங்க ஒத்துழைச்சாதான் உண்மையான குற்றவாளிய கண்டுபிடிக்க முடியும்.
மேடம், எங்க வீட்டு ஆளுங்களை கொல்ல நாங்களே ஆள் செட் பண்ணியிருப்போம்னு நீங்க நினைக்கிறது ரொம்ப டூ மச் மேடம்.
எல்லாரும் உங்க ரத்த சொந்தங்கிறதால நான் சொல்றது உங்களுக்கு அதீதமா தான் தெரியும். பெத்தவளே தான் குழந்தைங்களை கொல்ற அதிசயம் எல்லாம் நம்ம கண் முன்னாடி நடந்துட்டு தானே இருக்கு. அதனால எல்லாத்தையுமே சந்தேக கண்ணோட தான் பார்க்க வேண்டியது இருக்கு. அதோட உங்க வீட்ல இருந்து கால் போயிருக்கிறதுனாலதான் இந்த சந்தேகமே வந்திருக்கு. போன் காலை ட்ரேஸ் பண்ண முடிஞ்ச என்னால அந்த நம்பர்ல இருந்து யாரு கால் பண்ணாங்கிறதையும் கண்டுபிடிக்க முடியும். அதையும் கூடிய சீக்கிரத்துல கண்டுபிடிக்கிறேன்.
மேடம், நீங்க சந்தேகம் படுறதுல ஒரு அர்த்தம் இருக்கு. ஏன்னா திருட வந்தவனுங்க அத்தனை பேர் கையிலயும் கத்தி இருந்துச்சு. அவனுங்கள கொலகாரனுங்கன்னு சந்தேகப்படுறதுல தப்பே இல்ல.
Yes, you're right. ஒரு மர்டர்ல உண்மையை கண்டுபிடிக்க முடிஞ்சுது. ஆனா இன்னும் எத்தனையோ கேஸ்ல உண்மைகளை வெளியே கொண்டு வர முடியல.
ஆனா மேம், மண்ணை தோண்டி புதைச்ச விதை ஒரு நாள் செடியா துளிர்த்து வந்தே தீரும். அதே மாதிரி இந்த உண்மைகளும் ஒரு நாள் வெளியே வரும். இன்னைக்கு தப்பு செஞ்சவங்களுக்கு சரியான தண்டனை கிடைச்சே தீரும்.
குத்தி காட்டியா பேசுற?
உங்ககிட்ட மாட்டினவனை அடிச்சு கேட்டிருந்தா அவன் எல்லா உண்மையும் சொல்லியிருப்பானே.
அவன் ஃபிட்ஸ் வந்த மாதிரி நடிச்சு ஆளுங்களை தள்ளி விட்டு எஸ்கேப் ஆயிட்டான். அவன் தப்பிக்காம இருந்திருந்தான்னா அவனை என்கொயரி பண்ணி அவங்கள வர வச்சது யாருன்னு தெரிஞ்சு உங்க வீட்டுக்கு அரெஸ்ட் வாரண்டோட வந்திருப்பேன்.
காரண காரியத்தை எல்லாம் சொல்லி நீங்க சந்தேகப்படுறதெல்லாம் ஓகே தான். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் வீட்டுக்கு வந்தவங்க வெறும் திருட்டு கும்பல் தான்.
ஆமா மேடம், எனக்கும் அப்படிதான் தோணுது.
சரவண பெருமாளுக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஓட்டுனதை பத்தி ஒரு பையன் ஃபோன் பண்ணி சொன்னானே, அது என்னன்னு புரியலையே. அவரை பத்தி பேசாம மேடம் கிட்ட கேட்டு பார்க்கலாமா?
நான் கேஸ் ஃபைல் பண்ணிட்டேன். இன்வெஸ்டிகேஷன் கண்டினியூ ஆகும். முடிவு என்னன்னு முடிவுல தான் தெரியும். சரி, நான் கிளம்புறேன்.
மேடம்.
சொல்லு துர்கா.
இல்ல, எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், உங்ககிட்ட கேட்கலாமா?
என்ன துர்கா, என்ன தெரிஞ்சுக்கணும்?
சொல்றேன் சின்னையா. மேடம், சரவண பெருமாள்னு ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்தார்ல, நான் கிராமத்துல இருந்தப்ப அந்த ஆளுகிட்ட மாட்டிக்கிட்டேன். நீங்க தான் அவர்கிட்ட இருந்து என்னை மீட்டு வீட்டுல கொண்டு வந்து விட்டீங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
அவர் இப்போ எங்க இருக்காரு மேடம்?
அவரு எங்க இருக்காரா அப்படின்னா?
அவரு இந்த ஊர்ல தான் இருக்காரான்னு கேட்டேன்.
இவதான் அந்த ஆளை கொன்னதா சொன்னீங்க?
அக்கா,
அவன் என்னமோ உயிரோட இருக்கிற மாதிரி இவ கேக்குறா.
தெரியல. அத்தை, அந்த ஆளு கொன்னது கனகம், இவ துர்கா. இவளுக்கு எப்படி அது தெரியும்?
இவ ஒருத்தி.
நீங்க என்ன தனியா பேசிட்டு இருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்ல.
ஒண்ணும் இல்ல.
அசோக், துர்கா என்ன கேக்குறான்னு பாத்தீங்களா?
துர்கா, என்ன இப்படி கேக்குற?
ஐயோ, ஏதாவது தப்பா கேட்டுட்டோமா?
ஆனா துர்கா, நீ ரொம்ப ஷார்ப். சரவண பெருமாள் செத்துட்டாருன்னு தெரியும், ஆனா அதை ப்ரூவ் பண்ண இன்னும் அவரு பாடி கூட கிடைக்கலையே. இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு என்னவே என்கொயரி பண்ணிட்டு இருக்க, அப்படிதானே?
என்னது, சரவண பெருமாள் செத்துட்டாரா?
அந்த ஆளு போய் சேர்ந்துட்டான். ஆனா அவனை கொன்னவங்கள இன்னும் பிடிக்க முடியல. ஆனா சீக்கிரமே ஆதாரத்தோட அந்த அக்யூஸ்ட நான் கைது பண்ணிடுவேன். அசோக், நான் வரேன்.
சரிங்க மேடம்.
சரவண பெருமாள் செத்துட்டாரா?
என்ன துர்கா, அவங்களே?
ஆ,
நந்தினி, அசோக்கு, துர்கா மூணும் என்னமோ பண்ணுதுங்க.
என்ன சின்னையா, ஏதோ சொல்ல வந்தீங்க, சொல்லாம நிறுத்திட்டீங்க.
இல்ல, ஒன்றும் இல்லை பெரியப்பா.
ம்,
நீங்க நந்தினி மேடம் சொன்ன எதையும் மனசுல வச்சுக்காதீங்க. நீங்க நிம்மதியா போய் படுத்து தூங்குங்க.
சரிப்பா.
கொலகார பாவிங்களுக்கு ஏது நிம்மதி? உப்பு தின்னவங்க தண்ணி குடிச்சுதான் ஆகணும். மாட்டுவீங்க ஒரு நாள்.
எங்க போறோம்
தெரியல. டேய் அர்ஜுன், எங்கடா போறோம் தெரியலையே.
ஏ காவேரி,
என்னக்கா?
எங்கடி போறோம்
தெரியலையே.
கேளு.
சரி சரி, நான் கேக்குறேன்.
ம்.
பெரியவரே, பெரியவரே, இப்ப நாம எங்க போயிட்டு இருக்கோம்?
துர்காவை பத்தி வீணா சொல்றதுல ஒரு உண்மை இருக்கும்னு தோணுது. அவளும் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கா, நாமளும் அதை மறுத்து பேசிக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு ரெண்டுல எது சரின்னு தெரிஞ்சுக்க தான் போய்கிட்டு இருக்கோம்.
ஏங்க, நேத்து நைட்டு இவளால நம்ம பட்ட பாட்டை மறந்துட்டீங்களா? இவ சொன்னதுல என்ன உண்மையை கண்டுபிடிச்சிட்டீங்க?
மாமா, அதை தெரிஞ்சுக்க தான் போயிட்டு இருக்கோன்னு அத்தை கிட்ட சொல்லுங்க.
ஓ, இதெல்லாம் உன் ஏற்பாடா? பெரியவரே, மறுபடியும் இவ்வளவு நம்பி ரிஸ்க் எடுக்கிறீங்க, இதெல்லாம் தேவையா?
அண்ணே, நேத்து வந்தவனுங்க வெறும் திருட்டு கும்பல் மட்டும் இல்ல, கொலகார கும்பலும். கொஞ்சம் எசகு பசகா இருந்தா நம்ம மொத்த பேர் கதையையும் முடிச்சிருப்பானுங்க. இப்ப போய் வீணா சொல்றதை நம்புறீங்களே.
அது மட்டுமா, நந்தினி கிட்ட மாட்டின திருடன் அங்கிருந்து தப்பிச்சிட்டான். அவன் மட்டும் உண்மையை சொல்லியிருந்தா வீணா மட்டும் இல்ல, நாமளும் சிக்கிருப்போம்.
இன்னுமா இந்த வீணாவை நம்பிட்டு இருக்கீங்க?
ஆமாங்க, எனக்கும் அப்படிதான் தோணுது. வீணாவோட ஃபோன் காலை ட்ரேஸ் பண்ணி நந்தினி நம்ம வீட்டுக்கே வந்துட்டா. நேத்து அவ பார்வை முழுக்க நம்ம மேலதான் இருந்துச்சு. இப்ப கூட நம்மள ஃபாலோ பண்ண அவ ஆள் அனுப்பியிருப்பாளோன்னு தோணுது.
மாமா, எங்க போறோம்னு தெரியாம இப்படி ஆள் ஆளுக்கு பேசிட்டு இருக்காங்க. உங்க எல்லாருக்கும் இல்லாத நம்பிக்கை மாமாவுக்கு என் மேல இருக்கு. அதனால
அதனால
அகிலா, எதுக்கு ஆள் ஆளுக்கு புலம்பிக்கிட்டே வரீங்க? வீணா சொன்னதை வச்சு மட்டும் போகல, நாம போறதுக்கு வேற ஒரு காரணம் இருக்கு.
வேற காரணமா? அது என்ன காரணம்?
இவன் எதுக்கு இப்ப ஃபோன் பண்றான்? சொல்லு சாண்டி, என்ன திடீர்னு கால் பண்ணிருக்க?
ஐயா, ஒரு முக்கியமான விஷயம். இது அப்பவே உங்ககிட்ட நான் சொல்லிருக்கணும்.
என்ன
அன்னைக்கு உதயாதி நாளிகை 5ல் உயிர் போகும்னு பாம்பு துரத்த பயத்துல நாம ஓடிட்டு இருந்தோமே, அந்த டென்ஷன்ல அன்னைக்கு சொல்ல மறந்துட்டேன் ஐயா. இப்ப ஞாபகம் வந்துச்சு, அதான் உடனே கால் பண்ண.
என்ன விஷயம்?
ஐயா, அன்னைக்கு உங்க மருமக துர்காவை ஒரு இடத்துல பார்த்தேன்யா.
இதான் முக்கியமான தகவலா?
ஐயா, கொஞ்சம் சொல்றது முழுசா கேளுங்கய்யா. துர்கா உடம்புல கல்ல கட்டி எந்த குளத்துல தூக்கி போட்டோமோ அந்த குளத்துக்கு பக்கத்துல இருந்த ரோட்ல பார்த்தேன்னு சொல்ல வந்தேன்.
அவ எதுக்கு அங்க வர போறா? என்னைக்கு பார்த்த?
ஐயா, நம்மள பாம்பு துரத்துச்சுல அன்னைக்கு தான்யா.
டே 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 டே, அன்னைக்கு அவ என்ன கலர் புடவை கட்டியிருந்தா?
அது என்ன புடவை? ஐயா,
ஆ,
ஒரு மாதிரி கிளிப்பச்சை கலர்ல இருக்கும் ஐயா, அந்த புடவை தான் ஐயா.
அத்தை, மாமா, நீங்க எல்லாருமே இங்கதான் இருக்கீங்களா? அத்தை, அத்தை, நான் துர்கா வந்திருக்கேன்.
என்னாச்சு இவளுக்கு? அதிசயமா துர்கா வந்திருக்கேன் துர்கா வந்திருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கா.
ஏன் யாருமே எனக்கு கண்டுக்க மாட்டீங்க?
சாண்டி சொன்னதையும் வீணா சொன்னதையும் வச்சு பார்த்தா துர்கா விஷயத்துல ஏதோ ஒரு மர்மம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. டேய் சாண்டி.
ஐயா.
டேய், நீ ஏதோ ஒரு யூஸ்ஃபுல்லான தகவல் கொடுத்த மாதிரி தான் எனக்கு தோணுது. இத பத்தி யோசிக்கிறேன். நான் அப்புறம் உனக்கு கால் பண்றேன்.
ஆ சரிங்கய்யா.
ஆ, வந்திருக்கிறவ துர்காவா இல்ல வீணா சொன்ன மாதிரி கனகாவா? அப்ப ரெண்டு பேர் இருக்கிறது உறுதியா?
அன்னைக்கு துர்கா முதல்ல ஒரு ட்ரெஸ்லயும் அடுத்த கொஞ்ச நேரத்துல வேற ட்ரெஸ்லயும் வந்தத நான் நோட் பண்ணி சொன்னேன். அப்ப நீங்க யாருமே பெருசா எடுத்துக்கல. அதுக்கப்புறம் அந்த சம்பவத்தை நானே மறந்துட்டேன். ஆனா மாமா ஞாபகம் வச்சிருந்து சாண்டி சொன்னதையும் அன்னைக்கு நடந்த சம்பவத்தையும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு துர்காவை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்மள இப்போ ஒரு இடத்துக்கு மாமா கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு.
அதெல்லாம் சரி, நாம எங்க போறோம்னாவது சொல்லலாம்ல.
அது
மாமா வேண்டாம், இப்போ எதையும் சொல்லாதீங்க. எதையும் சொல்லிட்டு செஞ்சா நடக்கவே மாட்டேங்குது. ஃபர்ஸ்ட் அது நடக்கட்டும், அதுக்கப்புறம் இவங்க எல்லாருமே அதை தெரிஞ்சுக்கட்டும்.
ம்
பெரியவரே, அப்படின்னா இவ ரூட்டு போட்டு கொடுத்துதான் நம்ம போயிட்டு இருக்கோம். ஆனா நான் ஒன்னு சொல்றேன், மறுபடியும் மறுபடியும் இவளை நம்புறீங்க. ஆனா நான் இவளை நம்ப தயாரா இல்ல பெரியவரே.
அத்தை ப்ளீஸ், எதையும் அபசகுணமா சொல்லி வைக்காதீங்க. எல்லாமே நமக்கு சாதகமா தான் நடக்க போகுது. இந்த வாட்டியும் சொதப்புச்சு நீங்க என்ன சொன்னாலுமே நான் கேக்குறேன். இனிமே துர்கா விஷயத்துல நான் வாயே திறக்க மாட்டேன். போதுமா? அர்ஜுன் மாமா,
ஆ,
இந்த பக்கம் இல்ல, இந்த பக்கமா போங்க.
இந்த பக்கமா?
ஆ, இந்த பக்கம் தான்.
ஆ சரி. அப்பா, எங்க போறேன்னு நீங்களாவது சொல்லுங்களேன்.
அர்ஜுன் மாமா பக்கத்துல வந்துட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல எங்க வந்திருக்கோம்னு தெரிஞ்சுக்க தான் போறோம்.
ம்
அப்பா அங்க பாருங்க.
என்னங்க இது யார் வீடுங்க? மந்திரவாதி வீடா?
வாங்க.
ஆ, யாரா இருக்கும்?
வாங்க மாமா.
வணக்கம்.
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 பெரிய இடத்து ஆள் மாதிரி இருக்கீங்க, ஆனால் நீங்கள் யாருன்னு தெரியலையே. யாருக்கும் உடம்பு சுகம் இல்லையா? வைத்தியம் பார்க்கணுமா?
நாங்க வைத்தியம் பார்க்க வரலையா, வைத்தியம் பார்த்ததுக்கு நன்றி சொல்லிட்டு அதுக்கு தட்சணை கொடுத்துட்டு போக வந்திருக்கோம்.
இதுக்கு முன்னாடி உங்களை பார்த்ததே இல்லையே. யாருக்காக தட்சணம் கொடுக்க வந்திருக்கீங்க?
நீங்க எங்களை பார்த்ததில்ல, ஆனா எங்க வீட்டு பொண்ணுக்கு நீங்க வைத்தியம் பார்த்திருக்கீங்க.
உங்கள் வீட்டு பொண்ணா? யாரும்மா சொல்கிறீங்க?
துர்கா.
ஆ, துர்காவா? அப்படி எந்த பொண்ணுக்கு நான் வைத்தியம் பார்க்கலையே.
புரியுதுங்கய்யா. துர்காவை நீங்க காப்பாத்துனது, நீங்க அவளுக்கு வைத்தியம் பண்ணது எல்லாம் ரகசியமா வச்சிருக்கீங்க. ஆனா நாங்க வேற யாரும் இல்ல. நான் துர்காவோட அக்கா, இது துர்காவோட பெரிய மாமனார், இவரு சின்ன மாமனார்,
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
அப்புறம் இவங்க எங்க மாமியார், இது என்னோட பெரியத்தான்.
வணக்கம்மா.
துர்காவுக்கு எப்படி வைத்தியம் பார்த்து அவளை காப்பாத்துனீங்கன்னு உங்களை பத்தின எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டா. அவ சொல்லாம இந்த குடிலும் இங்க நடந்த வைத்தியத்தை பத்தியும் எங்களுக்கெல்லாம் எப்படி தெரிஞ்சிருக்கும்? குத்துயிரும் கொலையுயிருமா இருந்த துர்காவை 6 மாசமா உங்க குடில்ல வச்சு வைத்தியம் பார்த்திருக்கீங்க, அவளை காப்பாத்தியும் கொடுத்திருக்கீங்க. அதுக்கு நன்றி கடனா வைத்தியருக்கு என்னால எதுவும் செய்ய முடியலன்னு துர்கா தினமும் சொல்லி புலம்பிட்டே இருப்பா. நீ கவலைப்படாத, நாங்க நேர்ல போய் வைத்தியரை பார்த்து தட்சிணை கொடுத்துட்டு வரோம்னு சொல்லிட்டு தான் நாங்க எல்லாருமே இங்க வந்திருக்கோம்.
ஆமா வைத்தியரே, துர்கா தான் எங்களை இங்க அனுப்பி வச்சா.
துர்காமாவை பற்றி இவ்வளோ சொல்கிறீங்க, வரும்போது அவங்களையும் கூட்டு வந்திருக்கலாம்ல.
ஆ ஆ
நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்க.
அது ஒன்றும் இல்லை, நீங்க அவளை குணப்படுத்தி அனுப்பிட்டாலும் அப்பப்ப களைப்பா படுத்துக்கிறா. உடம்புல இன்னும் அந்த அசதி இருக்கு போல இருக்கு.
அப்படியா?
நீங்க பயப்படுற அளவுக்கு இல்ல.
என் மூத்த மருமக டாக்டர் தான். அவ அவளுக்கு அப்பப்ப சத்து மாத்திரையெல்லாம் கொடுத்து உடம்ப தேத்திக்கிட்டு தான் இருக்கா. என்ன அப்பப்ப என்னால வைத்தியருக்கு எதுவும் செய்ய முடியலையேன்னு சதா சொல்லி புலம்பிக்கிட்டே இருப்பா. சரி, இதுக்கு மேல தள்ளி போட வேணாம், நாங்க போய் வைத்தியரை பார்த்து நன்றி சொல்லிட்டு தட்சணைய கொடுத்துட்டு வந்துடுறோன்னு கிளம்பி வந்துட்டோம்.
ஓ, அப்படியா விஷயம்?
உங்களையும் உங்க பொண்ணையும் ரொம்ப கேட்டதா சொன்னா.
ம்.
உடம்பெல்லாம் சரியானதுக்கு அப்புறம் உங்களை நேர்ல வந்து பாக்குறேன்னு சொன்னா.
அப்பா,
ஆ,
ஒரு நிமிஷம் வாங்கல.
ஏமா?
வாங்கப்பா.